லைவ்ல வந்தால் காசு வருமா? நீங்கள் போடுங்களேன், நீங்கள் போட்டால் தான் காசு வரும். நீங்கள் போட்டால் தான் காசு வரும். போடாமல் சும்மா பேசிக்கிட்டே இருந்தால் காசு வந்துருமா லைவ்ல? மெட்ராஸ் மேட் சாப்பிட்டாச்சா? ஸ்பெஷல் இல்லை பிரின்சஸ்னா, இவர் வேற ஊர் நினைக்கிறேன். பிரின்சஸ்னா எங்கள் ஊர் வேலூர் அப்படிங்களா? ஆனந்தன் பொன்னுரங்கம், ஓகே ஓகே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பேசிக்கிட்டே இருந்தாலும் காசு வராது, புரியுதா? நீங்கள் சூப்பர் சாட் பண்ணாதான் காசு வரும். நல்லா மெம்பர்ஷிப் பண்ணுங்க, அப்பதான் காசு வரும், புரியுதுங்களா? என்ன இல்லை புரியல. தங்கதுரை ப்ரோ வாங்க. Hi sister, good night. Okay Thangadurai bro, okay bro, okay bro. Harish நீங்கள் சூப்பர் சாட் பண்ணுங்க, காசு வரும். ஆமாம் பிரின்சஸ், நான் தான் நானும் சொல்கிறேன், நீங்கள் சூப்பர் சாட் பண்ணுங்க, காசு வரும். ஓகேவா ஹரிஷ்? காசு வருமானு கேட்கக்கூடாது, நீங்கள் பண்ணாதான் காசு வரும். நீங்கள் சூப்பர் சாட் பண்ணுறதான் காசு வரும் லைவ்ல. நான் காசு போடணுமா? எதுக்கு? நீங்கள் தானே கேட்டீங்க லைவ்ல காசு வருமானு கேட்டீங்க, நீங்கள் தானே கேட்குறீங்க, நீங்கள் தானப்பா கேட்டீங்க. நீங்கள் லைவில் வந்தது எதற்கு? எதுக்கு வந்தீங்க நீங்கள் லைவ்ல? வாங்க V S G king rock, hi hi தம்பி, குட்டி பையா, ஹாய்டா ஹாய்டா. ஏற்கனவே வந்திருக்கல லைவுக்கு. எதிர் நீச்சலை நீ எழுந்தவா. சொல்லுடா குட்டி பையா. பெரம்பலூர்ல எங்க நீங்க? ஏன் நான் விவரமா சொல்லணுமா? பெரம்பலூர் பெரம்பலூர்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்ன பெரம்பலூர்ல எங்க நீங்கன்னா புரியலை எனக்கு. பெரம்பலூர்னு சொல்லிட்டேன், அப்புறம் என்ன பெரம்பலூர்ல எங்கன்னா? எல்லாம் வரையும் அட்ரஸ் கொடுக்கணுமா?
நான் பெரம்பலூர் வசந்தன் கோ இல்லை ஒரு வருஷம் வேலை பார்த்தேன். ஆ அப்படியா? வசந்தன் கோ எங்கே இருக்கு? இருங்க பிரின்சஸ்னா, வசந்தன் கோ எங்கே இருக்கு சொல்லுங்க. விமல் கலையரசன் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இரவு வணக்கம்ப்பா, இரவு வணக்கம். அக்காவை ஏன் கோபப்படுத்துறீங்க? ம் ஓகே. பெரம்பலூர் பக்கம் தண்ணீர் பந்தல் தண்ணீர் பந்தல் விற்றுங்க. புரியலை. ஹாய் விமல். தண்ணீர் பந்தலா? உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி. விமல் கலையரசன், நீங்கள் என்ன ஊரு? தண்ணீர் பந்தலா நீங்கள்? ஹாய் விமல் சொல்கிறாங்க பிரின்சஸ்னா. Is டுக் ஹாப்பி. அக்காவோட ஊர் பெரம்பூர் பக்கம் தண்ணீர் பந்தல். ஏன் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க? ரோவர் காலேஜ் பக்கமா? யாரா நீயே? யாரா நீ? யாரா நீ? பிரின்சஸ் வணக்கம் அண்ணா. யாருன்னு தெரியல அண்ணா. இவர் எங்கள் ஊரை கரெக்டாக சொல்லுறாருண்ணா. யாருன்னு தெரியல பிரின்சஸ் அண்ணா. யாருடாப்பா நீ?